தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் வந்து என்ன அப்படின்னா வந்து தமிழக அரசியல் நிறைய சூடு பிடிச்சிட்டு இருக்கு. எல்லாருமே அவங்களோட பட்டியலை வெளியிட்டு இருக்காங்க. But at the same time நம்ம வந்து பாஜகவை பற்றி பேசும்போது சில தவறுகள் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுச்சு. அது வந்து நான் வந்து பாஜகவும் சப்போர்ட் பண்ணல, dmk வும் சப்போர்ட் பண்ணல, அதிமுகவும் சப்போர்ட் பண்ணல, யாருக்குமே வந்து நம்ம சப்போர்ட் பண்ணலை. பட் இருந்தாலும் வந்து பாஜகவோட சில நகர்வுகள் திருப்திகரமாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ எது எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்ற மாதிரி நான் வந்து பேசலாம் அப்படின்னு இன்னைக்கு நினச்சேன். அதனால தான் இன்னைக்கு இந்த பதிவு. 3 விஷயங்கள் நான் முக்கியமாக வந்து பேச வேண்டியதாக இருக்குது. அதில் வந்து நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3. நம்பர் 1 வந்து ரொம்ப முக்கியம். நம்பர் 2 வந்து ஒரு கொஞ்சம் கம்மியான முக்கியம். தேர்டு வந்து அவ்வளோ சிக்னிஃபிகண்ட் இல்லை, பட் இருந்தாலும் தவறு அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பார்க்குறேன். முதல் இஷ்யூ என்ன அப்படின்னா வந்து தேமுதிகவை வந்து பாஜக விட்டது அப்படின்ற மாதிரி தான். நம்ம வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 10 இடங்கள் கொடுத்துருக்கோம் இல்லையா? 10 இடங்கள் +1 அப்படின்ற மாதிரி சொன்னோம். ஆனால் வந்து +1 வந்து கொடுக்கல. ஸோ அதனால 10 இடங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 10 இடங்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா 7 இடங்கள் நம்ம வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்துட்டு தேமுதிகவையும் உள்ள இழுத்து 2+1, அதாவது 2 சீட்டு +1 ராஜ்யசபா கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா 3+1 ஏதாவது ஒன்று கொடுத்து அவங்களுக்கு வேண்டியது என்ன அப்படின்னா ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்க நிச்சயமா வந்து 2 சீட்டு கூட எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் வந்து பார்க்கறது. ஏன்னா அது எண்ட் ஆஃப் the டே இன்னைக்கு வந்து அதிமுக 5 சீட்டு அவங்களுக்கு கொடுத்திருந்தாலும் அந்த 5 சீட்டையும் அவங்க வின் பண்ண முடியுமா இல்லையான்றது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். அதை வந்து நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து அதிமுக வந்து அவங்களோட ஃபோக்கஸே 2026 நோக்கி தான் வந்து நகர்ந்துட்டு இருக்கு. நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து இந்த எலெக்ஷனை வந்து ஓகே நம்ம போட்டியிடணும், முடிஞ்ச வரைக்கும் வந்து ஸ்ட்ரகிள் கொடுக்கணும், முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம், பட் இருந்தாலும் தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு கான்செப்டோட தான் போறாங்க. அது நல்லதா கெட்டதான்றது வந்து நான் வந்து பேச வரல. பட் இன்னைக்கு என்ன அப்படின்னா வந்து அவங்க அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து போறாங்க. அப்படின்னும் போது அவங்க தேமுதிக, ஏன்னா வந்து முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி தான் இழுக்க ட்ரை பண்ணாங்க, முடியல. அதனால தேமுதிகவை இழுத்து இந்தாங்க 5 சீட்டு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்ஃபேக்ட் வந்து பாஜக தான் அதை பண்ணியிருக்கணும். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா வந்து தேமுதிகக்கு நெகட்டிவ் ஓட்ஸ் கிடையாது அப்படின்றத வந்து நான் இதுக்கு முன்னாடி இருக்கிற 2 பதிவுலையும் நான் சொல்லியிருக்கேன். இன்ஃபேக்ட் என்னைய பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை விட தேமுதிகவை தான் நம்ம வந்து இழுக்கணும். ஏன் இழுக்கணும் அப்படின்னா, விஜயகாந்த் உயிரோட இருக்கும்போது அவர் கிட்டத்தட்ட 10% வரைக்கும் ஓட்டு வாங்கினார். இன்னைக்கு அவர் இறந்த உடனே அதே மக்கள் வந்து, ஓ விஜயகாந்தை நம்ம மறந்துட்டோம், விஜயகாந்த் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நிச்சயமா அந்த 10% இருக்கிற அந்த மக்கள் வந்து திருப்பியும் வந்து மறுமலர்ச்சி அடைஞ்சு, நாங்க வந்து நிச்சயமா விஜயகாந்துக்கு இந்த வாட்டி நாங்க வந்து போட போறோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து யோசிக்கிறதா களத்திலேருந்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வருது. எங்களோட களம், எங்களோட நாங்கள் வந்து ஒரு ஸ்மால் டீம் வச்சு நாம வந்து ஒரு சர்வே பண்றோம். அந்த சர்வேல வர இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படிதான் வந்து தோணுது. ஏன் நான் அதே வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள வரதுனால பறையர் சமுதாயத்தினர் வெளியே போறாங்க. அது வந்து என்ன அப்படின்னா வந்து நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறது வந்து வட தமிழகத்துல. ஆனா நீங்க தெற்கு இல்லாட்டா கொங்கு மண்டலம், அதுக்கப்புறம் வந்து டெல்டா, இங்கெல்லாம் கூட இருக்கிற பறையர் சமுதாயத்தினர் வந்து என்னப்பா இது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சரி வன்னியர் இந்த கூட்டணியில இருக்காங்க, நாங்க வந்து வன்னியருக்கு போடுறதில்லை, அதனால வந்து நாங்கள் அவங்கள, இந்த அண்ணாமலை எனக்கு பிடிக்கும், எனக்கு அதுல மாற்று கருத்து கிடையாது. அண்ணாமலை ஒரு யங்ஸ்டர், ஒரு நல்ல இது. பட் இருந்தாலும் அவர் வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட இருக்கிறாரு, நான் என்ன பண்ண முடியும், அதனால அவருக்கு போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகக்கோ இல்லாட்டா அதிமுகக்கு போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ திமுக பிடிக்காதவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே இப்போ இந்த வாட்டி அதிமுக போட்டோம்னா இல்லாட்டா நாம் தமிழருக்கு போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி போறது தான் நான் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இதை வந்து நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, அண்ணாமலை கொஞ்சம் துரிதமா, அதுதான் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்றது வந்து நான் எப்பவுமே சொல்றது, ஒருங்கிணைத்து போயிருக்கணும் அப்படின்னு. அதாவது வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பின்னாடி நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கும்போது சுத்தி இருக்கிற மற்ற கட்சிகள்லாம் தெரியாம போயிடுறாங்க. ஆர் மற்ற கட்சிகள் வந்து நம்ம வந்து ஒரு மிஸ்ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுறோம். என்னன்னா, தேமுதிக வந்து போன எலெக்ஷன்ல வந்து 1% கீழே தான் இருந்தாங்க. ஸோ அதனால அந்த 1% கீழே இருக்கிறவங்கள நம்ம போய் வந்து இழுத்துட்டு வந்தாலுமே அது பெரிய ஒரு ரெசனேஷன் இருக்காதுன்னு. இன்ஃபேக்ட் 2 பேரையுமே இழுத்துட்டு வந்திருக்கணும். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா வந்து ஜி.கே. வாசன் கூட நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கலாம் அப்படின்றது வந்து இது என்னோட பர்சனல் கருத்து. இது வந்து கரெக்டா ராங்கா நான் சொல்ல வரல. நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்றத பொறுத்து தான் வந்து நான் வந்து இந்த அனாலிசிஸை பண்ணேன். அது நம்பர் 1 மிஸ்டேக். ரெண்டாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னா வந்து இன்னைக்கு இடி ரெய்டு விஜயபாஸ்கர் மேல, சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர். இது இப்ப தேவையா? நல்லா யோசிக்கணும். இது வந்து பாஜக இப்ப இது பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கிறது அப்படின்றது தான் எனக்கு புரியல. ஏன் ஒரு 20 டேஸ் கழிச்சு பண்ண முடியாதா? ஒரு 30 டேஸ் கழிச்சு பண்ண முடியாதா? இது என்ன, இதை வந்து என்ன, இதுல வந்து என்ன காட்டுது அப்படின்னா, அப்ப நீங்க வந்து அதிமுக எங்களோட வரல, அப்போ நீங்க வந்து நீங்க வராததுனால நான் வந்து உங்க மேல வந்து நான் வந்து பழி எடுக்க போறேன் அப்படின்றது தானே வந்து இது வந்து டைரக்டா வந்து காட்டுது இல்லையா? இது எதுக்கு நம்ம வந்து இந்நேரத்துக்கு இப்ப எதுக்கு பண்ணணும் அப்படின்றது வந்து எனக்கு புரியல. அவரோட கிட்டத்தட்ட அவரோட இருக்கிற சொந்த கிராமத்துலயும் சரி, சென்னையிலயும் சரி, ஒரு கம்ப்ளீட்டா வந்து ரெய்ட் பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல வந்து ஐடி ரெய்டு இருந்தது. அந்த ஐடி ரெய்டில் இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸை வச்சு இன்னைக்கு வந்து இடி வந்து ரெய்ட் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்றாங்க. இது நிச்சயமா அதிமுகவுக்கு ஒரு ஷாக்காக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இந்த ஷாக் வேவ்ஸையே அவங்க வந்து மாத்துறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது இல்லையா? பாருங்க, நம்ம வந்து இப்படி பண்றாங்க, அதாவது வந்து பாஜகவோட சேரல அப்படின்றதுனால வந்து எங்களை வந்து மிரட்டுறாங்க, எங்களை வந்து இது பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது மக்கள் வந்து பாக்குறாங்க இல்லையா, என்னடா இது, இவ்வளோ நாளா வந்து நல்லா தானே போயிட்டு இருந்தது, இப்ப திடீர்னு என்ன இப்படி ஒரு இடி ரெய்டு வந்திருக்கு. விஜயபாஸ்கர் மேல நான் அதுக்காக விஜயபாஸ்கரை சப்போர்ட் பண்ணல, விஜயபாஸ்கர் மேல நிச்சயமா போடணும், குட்கா கேஸ் இருக்கு, அவர் மேல பண்ணணும். ஆனால் இவ்வளோ நாள் பண்ணாம இன்னைக்கு திடீர்னு பண்றதுக்கு என்ன ரீசன்? ஏன் மக்களை வந்து நீங்க வந்து சோதிக்க வைக்கிறீங்க, மக்களை ஏன் திங்க் பண்ண வைக்கிறீங்க? அப்ப நாங்க வந்து கேட்கல அப்படின்னா, நாங்க சொல்றதை நீங்க கேட்கல அப்படின்னா நாங்க இடியை வந்து நாங்க வந்து பயன்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்ல வரீங்களா? அதுதானே வந்து டெல்லியிலையும் நடந்துட்டு இருக்கு. டெல்லியிலையும் வந்து தவறு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மேலதான். ஆனா இந்நேரத்துக்கு பண்றது கரெக்டா ரைட்டா சரி ஓகே, அது அரவிந்த் கெஜ்ரிவால், அது வந்து நார்த் இந்தியன் பாலிடிக்ஸ், அது டிஃபரெண்ட் டைனமிக்ஸ், அது எனக்கு புரியுது. பட் இந்த இடத்துல தமிழ்நாட்டுல நான் வந்து பார்க்கும்போது அதுவும் என்ன அப்படின்னா வந்து பாஜக வந்து கொங்கு வெள்ளாளர் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த சைட்ல வந்து தென் தமிழகத்துல பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர் விஜயபாஸ்கர். அப்ப என்ன சொல்லுவாங்க, ஏற்கனவே வந்து பாஜக வந்து கொங்கு வேளாளர் கட்சி அப்படின்ற மாதிரி தான் வந்து லைட்டா கொஞ்சம் பார்க்கப்படுது. அந்த நேரத்துல இந்நேரத்துக்கு இப்படி போயிட்டு நம்ம ரைடு பண்ணோம் அப்படின்னா அது மக்கள் வந்து என்ன யோசிப்பாங்க அப்படின்றத வந்து யாராவது சிந்திக்கிறாங்களா அப்படின்னு கூட தெரியல. இந்த நேரத்துக்கு வந்து எதுக்கு வந்து நம்மளோட கவர்னர் வந்து இந்த மாதிரி ஒரு பர்மிஷனை கொடுக்குறாரு? இதை வந்து டைரக்டாவே வந்து பாஜகலேருந்து ஓட்டுகளை பிரித்து கொண்டு வந்து அது அதிமுகவுக்கு வந்து சேரும், இல்லைன்னா திமுகவுக்கு வந்து சேரும். ஏன்னா வந்து மக்கள் வந்து எப்பவுமே வந்து சொல்றோம், மக்கள் வந்து முட்டாள் கிடையாது. நம்ம மக்கள் வந்து இதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். அதாவது ஆர்கானிக் குரோத்தா வந்து பாஜக வளர்ந்துட்டு இருக்கு. அப்படி வளர்றத வந்து ஒரு நல்ல பேரோட வளர்ந்துட்டு இருக்கு. ஆனா அப்படி வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு கட்சியை வந்து திடீர்னு போய் பார்த்து, ஓகே நீங்க வந்து எங்களோட சேரல பாரு, நான் என்ன பண்றேன் பாரு, ஓகே இது ஃபர்ஸ்ட் யாரு, முதல்ல விஜயபாஸ்கர் தானே, விஜயபாஸ்கர் வீட்டுல ஒரு ரைடை விடுங்கப்பா அப்படின்னும் போது இதை அப்படியே மாத்தி நரேட்டிவா கொண்டு போறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது எடப்பாடினால. அதை அவர் கொண்டு போறாரா இல்லையானு எனக்கு தெரியாது. பட் மக்கள் பார்க்கறாங்க, மக்கள் வந்து சிந்திக்கிறாங்க. மக்கள் வந்து சரி ஓகே பாஜக வந்து பார்ட்டி வித் டிஃபரன்ஸ்னாங்க, ஆனா இப்படி அநியாயத்துக்கு மிரட்டுறாங்களே, நம்ம தமிழக மக்களை என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, கிள்ளுக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு யோசிக்க வைக்கிறார்கள். இது ரெண்டாவது மிகப்பெரிய தவறு அப்படின்னா, ரெண்டாவது ஃபர்ஸ்ட் தவறை விட இது ரெண்டாவது தவறு வந்து தவறு தான். மூணாவது பெருசா நான் வந்து சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் வந்து நம்மளோட கவர்னர் மிஸ்டர் RN Ravi வந்து இன்னைக்கு வந்து பொன்முடி வந்து மினிஸ்டர் ஆக்க வைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. சொன்னதுனால வந்து அவங்க வந்து டைரக்டா வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. உச்சநீதிமன்றம் போயிட்டு சந்திரசூட் வந்து அவர் தான் அந்த கேஸை வந்து அவர் வந்து விசாரிச்சிருக்கிறாரு. சந்திரசூட்ன்றது வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்ஜ், சுப்ரீம் ஜட்ஜ் அவர் தான் இல்லையா? அவர் வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட RN ரவியை வந்து எப்படி நீங்க வந்து பண்ணாம இருப்பீங்க, அரசியல் சாசனத்துக்கு எதிராக நீங்க உங்களோட நடவடிக்கைகள் இருக்கே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. இது வந்து கவர்னர் வந்து கவர்னருக்கு வந்து தார்மீக பொறுப்பு. அதாவது வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து ஓகே இவங்களை வந்து நீங்க வந்து மினிஸ்டர் ஆக்குங்க அப்படின்னா அதை ஆக்க வேண்டியது தான் வந்து கவர்னரோட பொறுப்பு. அந்த அந்த மினிஸ்டர் தப்பு பண்ணியிருக்கிறாரா இல்லையா அப்படின்றது வந்து அதெல்லாம் பார்த்து ஓரளவுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணலாம், இது பண்ணாதீங்க அப்படின்னு. அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லைங்க அவரை போடுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் போட்டு தான் ஆகணும். அதுதான் வந்து அரசியல் சாசன சட்டத்துல இருக்கு. ஓகே, அரசியல் சாசன சட்டத்தை விட்டுருவோம் இப்போதைக்கு. நான் வந்து கவர்னர் வந்து பண்ணது வந்து சரியா தவறான்றத ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு உள்ள வரேன். இன்னைக்கு எலெக்ஷன்ல இருக்கும்போது இன்னைக்கு வந்து பொன்முடியை பண்ணலை அப்படின்னா வேணுன்ட்டே dmk வந்து பாலிடிக்ஸ் பண்ண மாட்டாங்களா? இது வந்து bjp யோட கவர்னர் அவரு, நம்ம வந்து நம்மளோட உரிமைகள், தமிழக உரிமைகளை வந்து காவு கொடுக்குறாங்க, தமிழக உரிமைகளை வந்து புடுங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவை எடுத்துட்டு போறதுக்காக தான் இந்த dmk கவர்மெண்ட்டும் இருக்கிறது. அதனால தான் அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த நாளுக்குள்ளேயே அவங்க வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்படி ஒரு செக்கை வைக்கிறாங்க. அந்த செக்கில் அந்த இடத்துல வந்து கரெக்டாக ரவியும் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் ஒன்று பேசாமல் அந்த 20 டேஸ் ஒரு 10 டேஸ் வந்து அவர் வந்து எங்கேயாவது வெளியே போயிருக்கலாம், இல்லை நான் பண்ணி வைக்க மாட்டேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அவர் டைரக்டா ஒரு 10 நாள்ல ஒரு லெட்டரை போட்டார். அடுத்த நாளே ஒரு லெட்டரை போட்டு நான் வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி.
சொன்னதுனால இவ இன்னைக்கு என்ன போயிட்டாங்கன்னா நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு சந்திரசூட் என்ன கேட்டிருக்காருன்னா வந்து கிட்டத்தட்ட உங்களோட பவர்ஸை நீங்கள் வந்து அப்யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஆர்.என். ரவிக்கு சொல்லி, நீங்கள் அடுத்த நாள், அதாவது இன்னைக்கு எங்களுக்கு நைட்டு தேர்ஸ்டே நைட்டு, உங்களுக்கு ஃப்ரைடே மார்னிங் அன்னைக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு ஃப்ரைடே ஈவினிங்குள்ளே எனக்கு இன்ஃபர்மேஷன் வரணும். ஏன் வந்து அவருக்கு நீங்கள் வந்து பதவி பிரமாணம் செய்ய வைக்காம இருக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்றத நீங்கள் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஸோ இது வந்து என்ன சொல்றது, dmk என்ன சொல்லும், பாருங்க அவங்க வந்து கவர்னரை வச்சு நம்ம வந்து தமிழக உரிமைகளை வந்து பறிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க நரேட்டிவை எடுத்துட்டு போவாங்க. இதை வந்து நம்ம எதுக்கு வழி வகுக்கிறோம்? நீங்க வந்து ஆர்.என். ரவி என்ன பண்ணியிருக்கலாம், ஓகே வந்திருக்கு, ஒரு 10 டேஸ் டைம் கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம். 10 டேஸ் டைம் கொடுத்த உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற எங்கேயா ட்ராவல் பண்ணியிருக்கலாம். அப்போ வந்து ஓகே இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வேணும்னு கேட்டிருக்கலாம். எப்படியா ஒன்று தள்ளி போட்டிருக்கலாம், இல்லையா பண்ணி வச்சிருக்கலாம். ஆனா கவர்மெண்ட்டோட சண்டை போடுறது அப்படின்றது வந்து பார்த்துக்கிறது வந்து டைரக்டாவே அந்த உரிமைகளை வந்து நம்ம ஸ்டாப் பண்ற மாதிரி தானே ஆகுது இல்லையா? அந்த உரிமைகளை நம்ம ஸ்டாப் பண்ற மாதிரி தானே ஆகுது. அந்த உரிமைகளை ஸ்டாப் பண்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கா இல்லையான்றது அதுக்குள்ள நான் வந்து போக வரல. Because இன்னைக்கு வந்து அவர் நிச்சயமா அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போறாரு. உரிமைகள் ஆனா இப்படி நீங்க ஸ்டாப் பண்றதுனால அது யாருக்கு அட்வான்டேஜா போக போகுது? அதை நீங்க யோசிக்கிறீங்களா இல்லையா? அதை வந்து கவர்னர் புரிஞ்சுக்கிறாரா இல்லையா? எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் வந்து எனக்கு தெரிஞ்சது, எனக்கு ஃபீல் ஆனது நான் வந்து மக்களுக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சேன். அதனால வந்து மக்கள்கிட்ட என்னோட அனாலிசிஸை வந்து நான் வந்து ப்ரொவைட் பண்றேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இது உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.